லவ்வரை கூட வந்து நம்ம செலக்ட் பண்றோம். இந்த பொண்ணு இப்படி இருக்கணும், அழகா இருக்கணும், கண் அப்படி இருக்கணும், மூக்கு இப்படி இருக்கணும், இப்படி பேசணும் அப்படி பேசணும் அப்படின்னு சொல்லிடலாம். பட் ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும்தான் இப்படி ஒரு ஃப்ரெண்ட் வேணும் அப்படி ஒரு ஃப்ரெண்ட் வேணும்னு நம்ம யாரும் நினைக்கிறது இல்லை. அதுவா வந்து அமையிறது தான். ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறது வந்து நம்ம செலக்ட் பண்றது கிடையாது. நம்மள மீறி ஒரு உறவு நம்மளுக்கு தெரியாமலே உள்ள உருவாகும். அதனால ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு இலக்கணம் அப்படின்லாம் எதுவும் சொல்ல முடியாது.
சரி மிக்கி கை விடுங்கோ. ரைட், இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் பிரதர். அப்போ எத்தனையாவது பர்த்டே?
Thanks bro. எத்தனைடா? 23டா?
அவங்க இல்லாட்டிக்கு என்ன செய்வீங்க?
அவங்களோட திடீர்னு
ஞாபகம் இருக்காதா? இல்லைங்க இல்லை 23 ஆச்சு.
23 தான் ப்ரோ. ம்.
ரைட், அப்போ அடுத்த கட்டம் என்ன நடவடிக்கை?
என்ன இப்படியே போகுது, அப்படியே போகும்.
இப்படியே போகுது. என்ன பண்ணுறீங்க இப்போ லைஃப்பில்?
இப்போ வேலை செஞ்சு படிச்சுட்டு இருக்கேன்.
வேலை செய்து படிச்சுட்டு இருக்கிறீங்க. என்ன வேலை, என்ன படிப்பு?
வேலை சும்மா வேலை, ஐஎல்டிஎஸ்.
ஆ ஆ விளையாட போகிறீங்களா?
ஓ வண்டி கொண்டு
அது படித்தாங்க அதை போடும். சரி, இந்த மிக்கி மரம் வேறையும் கூப்பிட்டு போங்க. நான் அவருக்கு தான் விருப்பமா?
அவர் படிச்சாங்களா கூட்டி.
இல்லை இப்படியே வாழறாம். அது படிக்கல, இப்படி இந்த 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 சபைக்கு வாழறாம். விரட்டாங்க கூடவே. கடைசியில் ஆடெல்லாம் பண்ணுவீங்களா?
ஆ
மிக்கியோட தான் கூட்டம் தான் நல்லா இல்லை டான்ஸ்காரராம்.
பாக்ஸ்
உங்களையும் விட ஃப்ரெண்ட்ஸ்காரெல்லாம் நல்லா ஆடுவாங்களாம் என்று கேள்விப்பட்டேன். சரி, ஓகே. அப்போ இன்னைக்கு உங்களுடைய பிறந்தநாள் ஒட்டி எங்களுடைய TND surprise ஊடாக நிறைய பார்சல் கொடுக்கப்பட்டிருக்கு. நிறைய என்ன யோசிக்காதீங்க, ரெண்டு தான் வச்சு அதில் நிறையன்றீங்க, அந்த மாதிரி யோசிக்கக்கூடாது. அது வந்து கிஃப்ட்டுக்குள்ளே கிஃப்ட் இருக்கலாம், வாய்ப்பு இருக்குல்ல.
ஆஹா.
சரி, ஃபஸ்ட்டு இந்த கேக்கை வந்து வாங்க, அப்படி வாங்க, பண்ணிட்டு வாங்க. ரைட்.
வேறு வேறு கொடுப்போம். அவர்
இல்லை, அவர் வந்து உங்கள்ட்ட தாரத்துக்கு ஆசைப்பட்டவர், ஆனால் அவர்கிட்ட கூட சொல்லி போட்டுறார்.
அது கையை நட்டு சரியில்லை தானே.
சரி, அப்போ அதில் வந்துட்டு உங்களுடைய பேர் போடப்பட்டிருக்கு. ஏதாவது ஒரு மோட்டார் பைக்கு,
பைக்கை விட.
ஏ பைக்
பைக் ஓடு, பைக் ஓடு, பைக் ஓடு.
அப்பா
ரைட், அப்போ கேக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேர் போடப்பட்டிருக்கு. நெல்சன் மண்டேலாவா நீங்கள்?
ஆமாம்.
அவனும் பார்க்குறான், செக் பண்ணுறான்.
நெல்சரை மட்டும் போடும்.
சரி, அப்போ நெல்சன் என்ன உண்மையா வருங்காலத்தில் என்ன ஆசை இருந்தது?
ஓம் ப்ரோ. அம்மா அப்படி ஒரு ஆசையே இல்லை.
உண்மையாவாடா?
வீட்டோட மாப்பிள்ளைன்னு சொல்லி முடிச்சு விடுறா தோழி இல்ல.
வீட்டோட மாப்பிள்ளை அப்ப அது நீ மாஸ்டர் நீ, அது வேற விஷயம் எங்களுக்கு.
அவர் எப்படி இல்லை, சும்மா பொக்கெட் கொடுக்குற முடியும்.
அப்படி இல்லை, ஏதோ போற போக்குல போவோம்.
போகிற பக்கம் அது உண்மையாக நல்லா தான். சில விஷயம் யோசனை நடக்க கவலையாக இருக்கும், அதுக்கு வாழ்க்கை தண்டை பாட்டில் கொண்டு போவேன். சரி, அப்படி வாழ்ற நல்லா தான். ரைட்,
Thank you.
இந்த மிக்கிட்ட கொடுத்து கொடுங்க பாவம்
சரி, ஓகே.
கண்ணு
ஆ மிக்கி, ஆ வாங்கி கொடு. ஆத்தே அது அவன் கொடுத்து ஆடுறது. சரி, அவன் தர மாட்டான், நீ பாரா கொடுத்துட்டானே. சரி, ஓகே. வளமை எல்லாம் பேக் ஆடுற வேண்டிய உங்களுக்கு கொடுத்துட்டான். அவர் உங்களை பிடிச்ச இல்லை மிக்கி.
என்ன லவ் ஒன்று இருக்கா?
இருக்கு இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
மிக்கில லவ் இல்ல மிக்கிக்கு லவ்
எனக்கே ஓடுதுடா.
மிக்கிக்கு என்ன லவ்?
இன்னைக்கு காத்து வேற காணல, அமைதியா இருக்கு.
ஏசி அப்பா பாட்டிக்கு
அப்பா நிப்பட்டாரா?
பெரிய பாட்டு சொல்லி போட்டுருக்காங்க.
சரி, ஓகே. அந்த பாக்ஸுக்குள்ள என்ன பண்ணிக்கிறீங்க?
திறந்தா தெரியும்.
என்னடா இருக்கு? டெஸ்ட் பண்ணு, திறந்து வர தெரியும்.
கெஸ் பண்ணுங்க. அடே, பாரமா இருக்கா? பாரமா
நான் அவனை தானே கொடுத்தேன், அவன் தானே பார்க்கணும்.
பாரமா லைட்டா இருக்குதான்.
டேய் அது திறந்து விட்டா தெரியல. என்ன விளையாடி யாராவது இருக்குப்பா.
ஓப்பன்
நல்ல குடிமகன்கள்.
குடிமகன்கள்
நீங்க எதிர்பார்க்கறதா நடக்காதாடே.
அது இருக்கிறது வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லையா?
தூக்கி வேற தெரியும் தானே.
சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க, ஓப்பன் பண்ணி பாருங்க.
என்ன தூக்கி எறிஞ்சு வேற உடச்சு பாரு.
கீழே கீழே வச்சுட்டு ஓப்பன் பண்ணுங்க, கீழே வச்சு.
நீ கதை நீ யோசிக்கிற
என்ன கரக்கியுடன்
ரைட்.
இங்க வாங்க ஆண்டி.
இங்க பாருங்க.
சர்ப்ரைஸ்.
வாங்கடி, யாரோ ஒருத்தர் பண்ணிருக்கா, வாடி வாங்க.
எனக்கு சிவப்பு
எனக்கு இது
எடுத்துருங்க எடுத்துருங்க, ஒவ்வொன்று எடுத்து பாருங்க, ஒவ்வொன்று எடுத்து பார்க்கணும்.
அடுத்து பாருங்க.
ப்ரோ, உங்களுக்கு தான் ப்ரோ.
சரி, டெய்ரி மில்க் கொண்டு
டெய்ரி மில்க் எடுத்து
டேய்.
ஷேட்டு 1, 2,
அண்ணா அந்த கணக்கு 5 வேணும் நமக்கு சேர்த்து.
3,
ஆ.
அஞ்சு வந்து அஞ்சு கரெக்டா
4, 5.
அந்த 5 பேருக்கு
நாங்க எடுப்போம்.
அதை விடு.
சரி, 5 ஷர்ட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பெல்ட் வந்திருக்கு. ரைட்,
வாங்க சொல்லுங்க.
டேய் பெருசா பெல்ட் இங்க இல்ல, உண்மையா காட்டேனடா.
கொடுக்காத நீ அழுவல.
பெல்ட் ஓகே, நான் கொண்டு போவேன்.
வேற ரைட், ஒரு க்ளோன் வந்திருக்கு, பிளாக் நைட்ல
அடிச்சு அடிச்சு அடிச்சு
நான் குளிக்கிறேன் இங்கண்டா.
வந்திருக்கு.
குளிக்க தேவையில்லை நீ.
ரைட்,
அவர் அடிச்சு பாருங்க.
விடு விடு விடு.
மிக்கி ஏற்கனவே அடிச்சு பார்த்தது.
மிக்கி ஏற்கனவே ஃபோக் அடிச்சிருக்கு. ரைட், வேற பாருங்க.
மிக்கி கேக்குன்னு அவங்க ஊத்து அடிக்கத்தான் வேணும்.
எடுங்களேன். ஜட்டி ஜட்டி பிராண்ட் வச்சுக்கலாம்.
இது என்னடா?
ரைட், அது பர்சன் இருக்கு.
காசே இல்லை போச நீ என்னத்துக்கு?
எதுக்கு ஒரு புள்ள காசை வச்சு தானே பரவாயில்ல. என்னடா இது?
இது என்ன இருக்கும் போச்சு அதான் இருக்கும்.
காட்டு பாப்போம். அதான் இருக்கு, வேற என்ன இருக்கு?
வாட்ச் வாட்ச்.
சரி, ஒரு பிராண்டட் வாட்ச். ரைட்,
சிட்டிசன் ஸ்ரீலங்கா சிட்டிசன்.
சிட்டிசனா?
சரி, ஓகே, சூப்பர். பிடிச்சிருக்கா எல்லாம்?
ஓம் ப்ரோ
உடனே உடனே கட்ட போற மாதிரி.
அவன்
சரி இப்போ நீங்க நிப்பாட்டினா ஒன்றும் நடக்காது.
அடே சரி, போயிட்டு போய் மாத்தா.
எனக்கு இதா
சிட்டிசன் தெரியல தான் நான் காட்டு
நிப்பாடி போட்டு அங்க திருப்பி இங்க திருப்பி காண கிடைக்காது. வசந்தம் என்ன காத்தாங்க அந்த
எனக்கு சந்தோஷம் தான் கண்ணு.
ஆறுதல காட்டுவோம் ப்ரோ.
சூறா காதை அடிச்சுது.
சரி, ஓகே, பிடிச்சிருக்கா பிரதர் எல்லாம்?
ஓகே ப்ரோ.
சரி, இப்போ வந்த கிஃப்ட்ல எது ரொம்ப பிடிச்சது?
இந்த தான் காலத்துல
வந்தது இல்லையா
ஆ,
ஒரு பெல்ட் தான் பிடிச்சிக்க போல இருக்கு.
இந்த ஷர்ட் நல்லா இருக்கு.
சரி, இது எனக்கு, இது எனக்கு சிக்கு.
அடே இருங்கடா இருங்கடா, அப்புறம் நான் கொண்டு முடிக்கணும்டா. நான் போனா அப்புறம் நீங்க என்ன வேணா பண்ணுங்கடா. டே
இது சின்ன கிடக்க எனக்கு தான்.
உனக்கு தான் ப்ரோ.
ரைட், சரி, பிடிச்சிருக்கா?
பரவாயில்ல. ஓம் ப்ரோ ஓம் ப்ரோ.
இது நான் கொண்டு வரது
நான் நினைக்கிறேன் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் சேர்த்து வந்திருக்கேன்.
அதான்
ஏன்னா நீங்கள் யாருமே யாரும் உங்களுக்கு கொடுத்ததுல கேள்விப்பட்டேன். அவன் என்ன அவன் 5, அதே மாதிரி 5 தான் இருக்கு. சரி, உங்களுக்கு ஒரு நினைக்கிறேன், அவங்க 5ல இருந்து காண போட.
அவன் புது ஷர்ட் தானே போட்டிருக்கான், அப்ப தேவையில்லை அவனுக்கு.
சரி, ஓகே, அப்போ வந்த கிஃப்ட்ல ஷர்ட் தான் பிடிச்சிருக்கா அப்படியா?
எல்லாமே பிடிச்சிருக்கு.
இல்லாட்டி வாட்ச் பிடிச்சிருக்கா?
வாட்ச் ஓகே.
கட் பண்ணு.
ம்,
அதை ஒன்று ஒன் பண்ணாத, அதை ஒன்று ஒன் பண்ணாத.
டேட்டா வேற பேரு.
டெய்ரி மில்க் மிக்கிக்கு டெய்ரி மில்க் பிடிச்சிருக்கா? ஆனால் தர மாட்டாங்க.
எங்கடா
போய் போகிறோம் உழைச்சா வேணுமா?
சரி, ஓகே, இப்போ லாஸ்ட்டாக ஒரு ஃப்ரேம் இருக்கு பிரதர், அது கொடுத்தா எல்லா பர்சும் முடிஞ்சிடும். தெரியுமா யார் கொடுத்தேன்?
தெரியும்
தெரியுமா யார் கொடுத்தது?
இதுக்கு
ஃப்ரெண்டா
இவங்களா? என்ன பேர் உங்களுக்கு? எங்கடா சிரிக்கிறீங்க? டேய்
இந்த விட
டக்குன்னு சிரிச்சுட்டானுங்க டக்குன்னு.
வேற நீ தானே கொடுத்த, உண்மையை சொல்லு.
அவங்கள இப்படியான இதுல தரமாட்டா வாங்க.
வாங்க வாங்க. இல்ல, ஒருத்தனை தான் நான் கால் பண்ணி சொன்னேன், இந்த மாதிரி வாரேன், இரு மச்சான் வாரண்டு, மச்சான் எப்படி விரதம் வா வா கிரியா வான்னு எல்லாரும் கூப்பிட்டான். தனியா வரல.
என்ன ஒரு மிஸ்ஸிங் ஆள் ஜெஃப்னால வேலை.
சரியா?
சரி, அவர் அங்க கொடுத்தாச்சு, இருக்கு அங்கேயே.
ஆ
அங்க கொடுத்து போட்டு தான் இங்க கூட்டிட்டு வந்துடுறாங்க.
சரி ஓகே சொல்லுங்க, யார் கொடுத்தது?
வேற யூகேல தான் வந்திருக்கு.
ஜூக்கில் இருந்தாரு.
ஃப்ரெண்ட் தான்.
ஜூக்கில் உங்க ஃப்ரெண்ட் இருக்கா?
ஓ, நான் வேர்ல்டு ஃபேமஸ்.
World famous.
நாங்க வேர்ல்டு பூரா
World famous.
சரி, ஆனால் வந்தது ஜூக்கில் இருந்து இல்லை,
கனடால இருந்து வந்துருக்கு.
அங்கே யாரா நிற்கிறது?
சீ, கனடால அவ்வளோத்துக்கெல்லாம் இல்லை, கனடால இருந்து வர
சரி, கேரளா யார் நிக்கிறது?
இல்லை எனக்கு தெரியாம வச்சுக்காங்க. டேய் டேய் சொல்றா,
ஏன்டா சும்மா இருந்தா புளியங்குடல்ல இருந்து வந்தது ஐயா.
அனுப்பி விட்டது யாருன்னு இருக்கு.
புளியங்குடல்ல இல்ல இல்ல.
எனக்குண்டா
மச்சான் எந்த மச்சாலா இருக்கும்?
எனக்குன்னா பேரால நீ அங்கே இருந்து வந்திருக்க மாட்டோம் ஒரு டவுட் உண்டு.
இல்ல கனடா ஒரு கிடக்கு.
பேரா தானே
லிங்க உணர் தந்து விட்டுருப்பாரு.
இருக்கலாம், அப்படி இருக்கலாம். பஸ் கொடுத்து விட்டாரு.
லிங்க
கேமி கேமி வாட்சி அனுப்பியிருப்பான் சொல்லி.
என்ன பேர் பஸ்ஸுக்கு?
அது வேணாமே.
இல்லாட்டி அக்கா கொடுத்து விட்டுருக்கலாம் தானேடா. அக்கா
அக்கா கொடுத்து ஆள் தந்துட்டாள்.
ஆ இந்த அக்கா இல்ல,
சரி பேர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க.
திவ்யா
இந்த அக்கா இல்ல.
திவ்யாக்கா பேரா? அக்காவா?
அக்கா இல்ல,
அப்ப
இங்க வா, நீ கொடுத்தனியா?
கிஃப்ட் கொடுத்தது.
நீ கொடுத்தனியா?
ஓ ஃப்ரெண்டு பேர் திவ்யாவா? ஷூரா? வேற யாருமே இல்லை.
இல்லாட்டி எங்கட மாஸ்டர்ட்ட மருமன் கொடுத்தாரு.
நீங்க உங்களை வெளியே பாருங்க. ஐயோ, கட் பண்ணி மியூட் பண்ணு.
மாஸ்டர் வருமா?
வழிநடப்பு செய்யலாம் ஓடு.
சரி ஓகே, இவங்களை வச்சு சர்ப்ரைஸ் செய்ய வேணாம் டேய், ரொம்ப கஷ்டம். இல்லாத கூட்டியெல்லாம் கொலை போடுவான்னு நினைக்கிறேன். ரைட், இந்த ஃப்ரேம் ஓப்பன் பண்ணி பாருங்க தெரியும்.
வரைக்கே விளங்கி இருக்குங்கன்னு.
குடி குடி குடி. கேட்கணும் கேட்கணுமா?
இங்க பாப்போம். கக்க போங்க.
இருப்பா, நீ மட்டும் பார்த்தா காணுமா?
சரி, அப்ப என்ன போடப்பட்டிருக்கு?
ஏய்
காசே தான் கடவுளடாண்ட.
அறிமுகம் இல்லா வந்தோம், அடிக்கடி பேசிக்கொண்டோம், உறவுகளுக்கு மேலே உயிரானோம், காலங்கள் கடந்து சென்றாலும் கடைசி வரை தொடர வேண்டும்
ஒரே ஆறு கொஞ்சம் கொடுத்துறாங்க.
ஆட்டோ பின்னாடி
நம் நட்பு.
சரியா, அவங்க ஆசைப்படுற விஷயம் அதான்,
காசு பின்னாடி.
யா
கடைசி வரைக்குமே தங்களுடைய நட்பு வந்து தொடர வேணும். சரியா, இப்போ வரைக்குமே அது அப்படித்தான். ஒரு சில உறவுகள் எங்களுக்கு யாருன்னு தெரியாது, ஆனால் பேசி உரை பிடிச்சி பழகி எங்களுக்குள்ள ஆத்மார்த்தமாக கலந்துரும். சரியா, அது ஒரு அழகான ஃப்ரெண்ட்ஷிப். அது வந்து லாஸ்ட் வரைக்கும் இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க.
உண்மையா
அதனால தான் அவங்களோட பர்த்டேக்கு மறக்க முடியாத அளவுக்கு கிஃப்ட் எல்லாம் கொடுத்து அனுப்பி விட்டுருக்காங்க. சரி, இதை சாட்டி இந்த 5 பேரையும் கட்டிக்க ஏதாவது ஒன்று கொண்டு வந்தீங்களாடா எங்களுக்கு?
என்ன
அவங்களே பெரிய கிஃப்டா நமக்கு அப்புறம்.
நீ நல்லா உருட்டுடா டேய், நல்லா உருட்டு, நல்லா உருட்டு.
முதல்ல கேட்டு நான் எங்கேயாவது நடந்தேன்.
அதான்.
ஆட்டோல எழுதி விடலாம் வீட்டுக்கு.
சரி ஓகே, வாழ்த்துக்கள் தம்பிக்குட்டி, நல்லா படியுங்கோ, ஃபியூச்சர்ல நல்லா வரணும்.
ஓகே, நன்றி.
படிச்சு முடிஞ்சு. ஓகே
அவன் படிச்சுட்டு இருக்கான்டா அவன்.
ஓ மாணவன் மாணவன்
நல்லா படிச்சு பாஸ் பண்ண. சரி, நல்லா நல்ல நிலைக்கு வரணும் வருங்காலத்துல. சரி, அதான் வாழ்த்துக்கள். நட்பு தொடரட்டும். என்ன சொல்ல போறீங்க உங்களுடைய ஃப்ரெண்டுக்கு?
ஃப்ரெண்டுக்கு என்ன நன்றி தான்.
அது என்ன கீழே விசஸ் போய் குண்டு பையனை போடுவேன்.
சொல்ல கேக்குற
அவள் நினைக்க நான் வச்ச பேர்.
அப்படித்தான் கூப்பிடுறீங்களா?
கொண்டு பையா
ஆமா, அதனாலதான் திவ்யன்ற கொஞ்சம் யோசிச்சேன். ஏன்னா குண்டு பையனை தான் எங்களுக்கு தெரியும். சரி, என்ன சொல்ல போறீங்க?
நன்றி கொண்டு பையா.
அவங்க எப்படி உங்களுக்கு கூப்பிடுறாங்க
இப்படிக்கு
அவளும் அப்படிதான் ஒரு
குண்டு பையாண்டு? ஆனா ரெண்டு பேரும் குண்டா இல்லையே.
அடே அவள் உன்ன எப்படி கூப்பிடுறான்னு கேக்குறாரு.
அவள் சில வேலை அப்படி ஒரு இல்லாட்டி அப்படி குரங்கு, அது நிறைய பேர்கள் இருக்கு.
நல்லா வரும்.
வரும்போது பார்த்தோம் நிறைய இருந்துச்சு. சரி ஓகே, வாழ்த்துக்கள். அப்போ நான் லாஸ்ட் ஹாப்பி பர்த்டே பாடிடலாம். அப்போ நீங்கள் யூகே போய் போய் தான் அப்படி தானே
ஓ ஜிகே எடுத்து விட்டால்ட்ட போவார்,
ட்ரை பண்றேன்.
படிச்சாங்க தானே போகணும். ஆ எப்படியும் கேட்குந்தாங்க.
எடுத்து விட்டால்ட்ட போவார்.
சரி, அப்போ அங்கே போயிட்டு நீங்கள் சர்ப்ரைஸ் பண்ணுங்க வாங்க, சரியா? படியல் ஞாபகம் சொல்லுங்க. அங்கே போனால் அப்புறம் ஒரு யாருக்கா சர்ப்ரைஸ் பண்ணாட்டி டிஃபரன்ஸ் பண்ணுவாங்க.
ஓரே எடுக்க மாட்டா அப்புறம் ஜம்னு
ஓ எடுக்க மாட்டியாடா?
Busy man.
ஓ வா, சரி ஓகே, செத்தான் சார். ரைட் ஓகே, வாழ்த்துக்கள் ரா தம்பி குட்டி.
புழுக்கத்துல தான் நடக்குறான்.
வேற கலட்டணும்
சரி ஓகே, அதான் வேலைக்கு டான்ஸ் போட ஆடுவோம் நாங்கள். ரைட், கேட்க போறீங்கடா போறீங்கடா, கொளுத்தி முடிய பாருங்கடா.
இல்லையா?
ஐயோ கை கவனம், கை கவனமா, கையில் சேரும்.
பாடணும்
Right
Happy birthday to you.
அடி இப்படி போன அடி இப்படி போன.
Happy birthday to you.
oh wow, எல்லாத்தையும் அடிச்சு விடுவோம்.
Happy birthday dear Nelson.
என்னடா மிக்கி ஆடு இல்ல?
வைக்கல.
Happy birthday to you. டேய் இங்க இங்க டேய் டேய் ரஞ்சிதமே பாட்டு போட்டு விடுறாங்க.
காதுக்கு அடிச்சுட்டான்டா, மாசமா போவேன்.
மிக்கி ஆடட்டும்.
ஓ போட்டு விடுறா டேய்.
ரைட், பாட போடே
அட பாட்டை போட்டு விடுங்க.
குடிச்சிட்டேன் வேணா.
அங்க என்னத்துல போடுறோம்?
அல்ல
வேற வேலை செய்யணும்.
ஏ பாக்ஸ் இல்லையா?
ஊர் ரஞ்சிதமே
என்னடா அதான் நமக்கு
என்ன வாடா டேய்.
நான் ஆடலாம்.
இங்க வா.
வாங்கடா.
நிக்க அங்க போகல எஞ்சுமா.
ஆறு கூப்பிட போலாம்.
அவர் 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 ஆட்டக்காரர்.
வாடா இது.
இந்தாங்க.
இது ஆட்டம் வேற பாட்டு போட்டதா ஆடலாம். இதுக்காக இருக்கா?
நீ இப்ப சொல்லி
வக்கியோட போடா. அண்ணா புல்டோசர் ஓபன் பண்ண.
பாருங்க வா.
இதுல போட்டு ஆட முடியும். எவ்வளவுதான் சவுண்டு.
இல்ல வேறண்டா.
அவர் சவுண்டு
இப்பதான் வேறுது வேற ஒரு வேறுது.
இது வந்தா அப்புறம் ஆட மாட்டேன்.
இவ்வளோ வேணாம்.
ஆட அது
மிச்சி ஆட்டக்கு
இல்லை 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 இல்லை, ஆடுங்கா.
நான் நீட்டா அடிக்கிறேன். நல்லா இருக்கு, நல்லா காடு.
மிக்க சுத்தி சுத்தி ஆடுறோம். மிக்கி ப்ளீஸ் ப்ளீஸ்.
போடா முடிச்சு
ஆடா எங்கடா போயிட்டு எலும்புங்கடா.
அடே வாங்களேடா.
டேய், ஆளுல நீங்க வந்துடும். டேய், என்னடா ஒதுக்கிடலாம் போய். சார், நீங்க ஆளா சார்?
போட்டு தாக்கி. சரி கொண்டு இதை விடுமா? ஆனா கொஞ்சம் போட்டு தாக்கி. டேய் டேய் டேய், அவன் விடுங்க, அவனையாத விடுங்க, அவன் முதல்ல வரட்டும். புடி புடி புடி, இவனை கொண்டு வா.
நான் பயப்படுறேன். புரியுது. நிச்சயம் பாருங்க.
பேப்பர் கீப்பர் தான் இருக்குது. இது வடிவேல ஆடணும் மோசம்.
அடே சார், இது வந்து அங்க இருந்து இங்க வந்துக்கலாம். ஆ, அங்க அங்க குத்து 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 குத்து. பாரதிக்கு சத்த கோடி பண்ணு. ஆ ஆ வெள்ள. ஆ, விடா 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 வெள்ள.
அதான் வா அந்த எங்களை எப்படி இருக்காங்க.